காலைல எழுந்துச்சி எப்பயும் வழக்கம் போல் டீ போடுறேன், டீ கெட்டு போச்சு. இன்றைக்கி நமக்கு வெந்நி தண்ணி தான் அப்படின்னு வார்ம் வாட்டர் குடிச்சிட்டு இருக்கேன். கரெக்டாக வந்து பால்காரங்க வந்து பாலை கொடுத்துட்டு போகிறாங்க. சரி ஓகே செகண்ட் ரவுண்ட் ஸ்டார்ட் பண்ணலான்னு செகண்ட் ரவுண்டில் டீ வேணால் காஃபி போட்டு குடிக்கலான்னு காஃபி போட்டு குடிக்க ஆரம்பிச்சேன். இப்போலாம் வந்து காலைல எனக்கு எழுந்துக்கவே முடியல, நல்ல தூக்கம் வருது. அதனால் டீ குடிச்சதுக்கப்புறம் தான் ஒரு ரெஃப்ரெஷிங்காக இருக்குது. வீட்டில் நம்ம வந்து சும்மா டீ பார்த்துட்டு இருக்கோம்ல, அப்பப்போ எனக்கு மைண்டில் வந்துட்டு போகும், என்ன காலி ஆயிடுச்சு, என்ன கேனில் ஊற்றி வைக்கலாம், டப்பாலெல்லாம் வந்து கிராசரிஸ் வாங்கிட்டு வந்ததை போட்டு வைக்கலாம் அப்படின்னு தோணிட்டு இருக்கும். சரி அப்புறம் பண்ணலாம் அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்கப்போ கரெக்டாக இந்த சமையல் பண்ணுற டைமில் தான் வந்து எல்லாம் காலியாகி போட்டு வச்சுட்டு இருந்தேன்.
இன்றைக்கி லஞ்சுக்கு வந்து வெண்டைக்காய் புளிக்குழம்பு தான் அப்படின்றனால அதையே வைக்க ஆரம்பிச்சிட்டேன். நான் வந்து ஒரு சில விஷயங்களை பிடிச்சி தான் ஸ்டார்ட் பண்ணுவேன், பிடிச்சி தான் வந்து பண்ணிகிட்ருப்பேன், நல்லா தான் போய்கிட்டு இருக்கும். ஆனால் ஏதோ ஒரு சில விஷயங்களுக்காக வந்து கேப் விழுகும் பார்த்தீங்களா, அந்த கேப்க்கு அப்புறம் வந்து நான் ஏன் அந்த விஷயம் பண்ணதை வந்து ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு அவ்வளோ யோசிக்கிறேன் அப்படின்னு எனக்கு தெரியவே இல்லை. ஸோ நான் யூடியூப் வீடியோ தான் சொல்கிறேன், நல்லா தான் பண்ணிகிட்டு இருந்தேன். ஏதோ ஒரு ஊருக்கு போகிறோம் அப்படின்றனால வந்து கொஞ்சம் அங்கே டைம் ஸ்பெண்ட் பண்ணுறோம் அப்படின்னால ஸ்டாப் பண்ணி வச்சுருந்தேன். மறுபடியும் இந்த யூடியூப்பில் வீடியோ போடணுன்னு நினைக்கிறப்போ நான் ஏன் அவ்வளோ கடுப்பானேன் அப்படின்னு எனக்கு தெரியவே இல்லை. ஸோ இதெல்லாம் பண்ணிவிட்டு இன்றைக்கி எப்படியோ வந்து ஸ்டார்ட் பண்ணிட்டேன். இன்றைக்கி வந்து காலைல சாப்பாடுக்கு வந்து டைம் இல்லை அப்படின்னால எக் ரைஸே போட்டு கொடுத்து விட்டாச்சு. எப்படியோ அவசர அவசரமாக லஞ்ச்லாம் பேக் பண்ணி கூடையே அப்பளப்பே வச்சு லஞ்ச் பேக் பண்ணியாச்சு. நாளைக்கு வீடியோவில் பார்க்கலாம். பாய்.